குணா அவளையே பார்த்து கொண்டிருந்தான். செல்விக்கு அவன் பார்வையை பார்த்ததும் வெட்கமும் கூச்சமும் ஒரே நேரத்தில் வந்தது. அவனை நேரில் பார்க்காமல் வேறு பக்கம் திரும்பினாள். நீ வேறு பக்கம் திரும்பினா மட்டும் நான் சும்மா சும்மா விட்டுருவேனா? குணா அவளை பின்னிருந்து இறுக அணைத்து, இப்போ எதுக்குடி எனக்கு முத்தம் கொடுத்த என்றான். அது அது சும்மா தான் சந்தோஷத்துல கொடுத்துட்டேன் என்றாள் வெக்கப்பட்டு கொண்டே. சரி அப்போ இன்னொரு முத்தம் நான் சொல்ற இடத்துல கொடு என்றான் அவன். முடியாது போங்க, எனக்கு இப்பவே தூக்கம் கண்ணை கெட்டுது, நான் தூங்கணும் விடுங்க என்றாள் செல்வி. அப்போ நான் சொல்றதை நீ கேட்க மாட்ட என்று குணா கேட்டான். செல்வி கேட்க மாட்டேன் என்று பதிலளித்தாள். நான் சொன்னதை செஞ்சா இங்க எந்த விபரீதமும் நடக்காது, இல்லைனா என்று குணா கூறி அவளது மேலாடையின் உள்ளே கையை வைத்தான். செல்வியோ கண்ணை மூடிக்கொள்ள அவளுடைய இடுப்பில் கையை வைத்து இறுக்கி பிடித்தான். செல்விக்கு உடல் சிலிர்த்தது. அவன் கையை இறுக்கமாக பிடித்து கொண்டாள். சரி முத்தம் தானே, எங்கே தரணும் சொல்லுங்க தாரேன் என்றாள். பாரு இப்போதான் ஸ்டார்ட் பண்ணேன், அதுக்குள்ள ஒதுக்கிட்டா ஒத்துக்கிட்டா எப்படி? கொஞ்ச நேரம் சும்மா இரு என்று சொல்லி மீண்டும் அவன் வேலையை தொடங்கினான். வேகமாக செல்வி அவன் பக்கம் திரும்பி அவளுடைய இதழால் அவன் இதழுக்கு முத்தம் கொடுத்தாள். சிறிது நேரத்தில் அவள் அவன் இதழை விட்டுவிட்டாள். ஆனால் குணா விடுவானா என்ன? அவள் விட்டதும் அவள் அவனுடைய இதழை சுவைக்கத் தொடங்கினான். இருவருக்கும் இங்கு ஒரு இதழ் போர் நடந்து கொண்டிருக்க அங்கு கௌதம் மற்றும் ரஞ்சனிக்கு சண்டை நடந்து கொண்டிருந்தது. என்ன கௌதம் இப்படி பேசுறீங்க என்று அழுது கொண்டே ரஞ்சனி கேட்டாள். பின்ன எப்படி பேசுறதுன்னு சொல்லுடி என்று கௌதம் கோபமாக சொன்னான். நான் என்ன பண்ணேன் என்றாள் ரஞ்சனி. நீ என்ன பண்ணல சொல்லு. அவளிடம் இருந்து பதில் வராததால் அவனே பேச்சை தொடர்ந்தான். நான் அன்னைக்கே சொன்னேன் அவன் கூட பேசாதடி, அவனை பார்த்தா ஏதோ சரியில்லைன்னு சொன்னேன் தானே. ஆனா நான் சொல்றது எதுவும் கேட்காம நீ திரும்பவும் அவன் கூட பேசுற. அப்போ என் பேச்சை கேட்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்ட தானே என்று கௌதம் கோபமாக கேட்டான். அப்படி இல்லை கௌதம், நான் பேசல, அவன் தான் வந்து என்கிட்ட பேசினான் என்றாள் ரஞ்சனி. கடைசியா ஒன்று சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. நான் சொல்றதை கேட்க விருப்பம் இருந்தா கேளு, இல்லைன்னா உன் விருப்பப்படியே இரு. ஆனா ஒன்று, இனி என்கிட்ட பேசுற வேலை வச்சுக்காத சரியா என்று கோபமாக பேசிவிட்டு போனை தூக்கி வீசிவிட்டான். அவன் வீசிய வேகத்தில் அவனுடைய போன் துண்டு துண்டாக உடைந்து விட்டது. அங்கு ரஞ்சனியோ அழுது கொண்டிருந்தாள். திரும்பவும் கௌதமிற்கு கால் செய்து பார்த்தாள். அது சுவிட்ச் ஆஃப் என்று வந்தது. மீண்டும் மீண்டும் போன் செய்து பார்த்துவிட்டு போனை போட்டு விட்டு உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தாள். கௌதம் கண்ணை மூடிக்கொண்டு அன்று நடந்ததை நினைத்து கொண்டிருந்தான். அன்று குணாவிற்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்த நேரம் செல்வி காலேஜுக்கு வராத அன்று குணா ரஞ்சனியை அழைத்து வர கௌதமிடம் சொல்லியிருந்தான். கௌதமும் ரஞ்சனியிடம் காலையில் அன்பாக பேசிக்கொண்டே புடவை ஒன்றை வாங்கி கொடுத்து காலேஜ் வாசலில் இறக்கிவிட்டு வந்தான். அன்று மாலை ரஞ்சனியை அழைத்து வர கல்லூரிக்கு சென்று கல்லூரி வாசலில் நின்று கொண்டிருந்தான். கல்லூரி முடிந்து ரஞ்சனி ஒருவனுடன் சிரித்து பேசிக்கொண்டே வந்திருந்தாள். கௌதம் அதை பார்த்துவிட்டு அமைதியாக நின்று கொண்டிருந்தான். ரஞ்சனி கௌதம் நின்றிருப்பதை பார்த்துவிட்டு அவனிடம் சொல்லிவிட்டு கௌதம் அருகே வந்தாள். கௌதம் போகலாம் என்று சொல்லிவிட்டு காரில் ஏறி அமர்ந்து கொண்டாள். கௌதம் போய் காரை எடுத்தான். பிறகு அவளிடம் யார் அவன் என்று கேட்டான். யாரை கேட்குறீங்க கௌதம் என்று அவள் கேட்டாள். அதான் உன் கூட ஒருத்தன் பேசிட்டு வந்தானே, அவன் யாருன்னு கேட்டேன் என்றான் கௌதம்.
அவன் பேரு ராஜேஷ். அவனும் நானும் ஒரே கிளாஸில் தான் படிக்கிறோம். அவன் கிளாஸ்லேயே என்கிட்ட தான் நல்லா பேசுவான் கௌதம் என்று ரஞ்சனி சொன்னாள். அவனை பார்த்தா நல்லவனா தெரியலையே என்றான் கௌதம். இல்லை கௌதம், அவன் ரொம்ப நல்லவன் தான் என்றாள் ரஞ்சனி. எப்படி சொல்ற? அவன் எந்த பொண்ணுக்கிட்டையும் பேசி நான் பார்த்ததே இல்லை. அதுவும் இல்லாமல் அவன் என் கூட பேசும்போது கூட அவன் லிமிட் மீறாமல் தள்ளி நின்று தான் பேசுவான் என்று ரஞ்சனி சொன்னாள். ம் சரி, ஆனால் அவனை பார்த்தா எனக்கு சரியா படலை. எதுக்கும் நீ அவன்கிட்ட இருந்து தள்ளியே இரு என்று கண்டிப்புடனே கூறினான். சரி கௌதம் என்றாள் ரஞ்சனி. அதன் பிறகு ஒரு நாள் கௌதம் வேலை முடிந்து வீட்டிற்கு செல்லும் போது ராஜேஷ் ஒரு பெண்ணுடன் கூல்ட்ரிங்க்ஸ் குடித்து கொண்டிருப்பதை பார்த்து விட்டான். காரை நிறுத்திவிட்டு அவன் நின்றிருக்கும் இடத்தில் இருந்து கொஞ்சம் தள்ளி நின்று அவனின் நடவடிக்கைகளை கவனிக்க ஆரம்பித்தான். ராஜேஷ் அந்த பெண்ணின் விரல்களை பிடித்து கொண்டே, என்னால் உன்னை விட்டு இருக்க முடியலடி, உன்னை விட்டா எனக்கு யாரடி இருக்கா என்று ராஜேஷ் அந்த பெண்ணிடம் பேசி கொண்டிருந்தான். கௌதம் இதை அவன் மொபைலில் வீடியோ எடுத்து கொண்டான். வீடியோ எடுத்துவிட்டு அவன் வீட்டிற்கு சென்று விட்டான். அடுத்த நாள் கௌதம் ரஞ்சனியை பார்க்க வீட்டிற்கு வந்தான். செல்வியும் குணாவும் ஹாலில் அமர்ந்து இருந்தனர். என்ன கௌதம் இந்த பக்கம் என்று குணா விளையாட்டாக கேட்டான். ஒன்றுமில்ல குணா, ரஞ்சனி நினப்பாவே இருந்துச்சு, அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் என்றான். சரி குணா, ரஞ்சனி அவ ரூம்ல தான் இருக்கா, போய் பார்த்துட்டு வா என்று சொல்லி அனுப்பி வைத்தான். என்னங்க, அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரீயா பேசட்டும், வாங்க நாம நம்ம ரூமுக்கு போகலாம் என்று சொல்லி குணாவை அங்கிருந்து இழுத்து சென்றாள் செல்வி. அடியே, என் தங்கச்சி தனியா இருக்காடி, கௌதம் ஒன்றும் உங்க தங்கச்சியை கடிச்சு தின்னுற மாட்டாரு, நீங்க கம்முன்னு வாங்க என்று இழுத்து சென்றாள். ரஞ்சனி அறையை திறந்து கொண்டு உள்ளே சென்றான் கௌதம். ரஞ்சினி அப்போதான் பாத்ரூமில் இருந்து வெளியே வந்தாள். கௌதமை கண்டதும் ஓடி சென்று கட்டி அணைத்து கொண்டாள். என்ன கௌதம், காலையிலேயே வந்திருக்கீங்க, என்னாச்சு? உன்கிட்ட ஒன்று காட்டலாம்னு தான் வந்தேன் என்று கௌதம் சொல்லிவிட்டு அந்த வீடியோவை அவளிடம் காட்டினான். அந்த வீடியோவை பார்த்துவிட்டு ரஞ்சனி அதிர்ச்சி ஆனாள். ரஞ்சனி அந்த வீடியோ பார்த்ததும் கொஞ்ச நேரம் பேசவே முடியாம அப்படியே நின்னுட்டா. கண்களில் நீர் கொப்பளிக்க கௌதமை பார்த்தாள். இது நிஜமாவா கௌதம்? நீயே பார்த்த இல்லையா ரஞ்சினி? இனிமேலும் அவங்கிட்ட பேசணும்னா போ, பேசிக்கோ. ஆனா நான் சொன்னதை கேட்டிருக்கணும்னு இப்போவாவது தோணுதா இல்லையா? கௌதம், என்னால் நம்பவே முடியலை. அவன் என்னை பற்றி இவ்வளோ மோசமாக நினச்சி என்னை பற்றி இப்படி பேசுவான்னு நானே எதிர்பார்க்கல. அதனால தான் சொன்னேன். நீ எங்கே என் பேச்சை கேட்குற? அவனை அவ்வளோ நல்லவன்னு அவ்வளோ நம்பிக்கையாக சொன்னேன். இப்போ என்ன ஆச்சு பாத்தியா என்றான் கௌதம் கோபத்தோடு. மன்னிச்சிடு கௌதம், நீ சொல்லும் போதே நான் நான் தான் அவனை சப்போர்ட் பண்ணி பேசிட்டேன்.
சாரி கௌதம், என்ன மன்னிச்சிடு. இனிமே தேவையில்லாம யார்கிட்டையும் பேச மாட்டேன். சரி சரி அழாத. யாரையும் பற்றி தெரிஞ்சிக்காம பழகுனா பின்னாடி கெட்ட பெயர் நமக்கு தான் கிடைக்கும். புரிஞ்சுக்கோ. உன்னை நம்பி படிக்க அனுப்புகிறோம். அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு வா, சரியா? என்ன சந்தேகப்படுறியா கௌதம்? அடியே லூசு, உன்னை போய் சந்தேகப்படுவேனா? வருங்கால பொண்டாட்டிய கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால தான் நீ தப்பானவங்க கிட்ட இருந்து விலகி இருக்கணும்னு சொல்கிறேன். இஷ்டம் இருந்தா கேளு, இனி உன் இஷ்டம். கௌதம் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தான். சாரி கௌதம் என்று அவனை இறுக்கி அணைத்து கொண்டாள். நீ இப்படி பேசும்போது தான் எனக்கு நீ என் உயிர்னு தோணுது ரஞ்சினி. சரி போனது போச்சு, இனிமே யாரையும் நம்புறதுக்கு முன்னாடி ஒழுங்கா பாரு, சரியா? சரி கௌதம், இனிமே உங்கள் பேச்சை கேட்டு நடந்துக்கிறேன், சரியா? சரி ரஞ்சினி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன், ஓகேவா? இப்போ தானே வந்தீங்க, அதுக்குள்ளே போகணுமா? தனியாக இருக்கிற உன்னை விட்டுட்டு போக எனக்கும் மனசு இல்லை தான். ஆனால் என்ன பண்ணுறது, போகணுமே. சரி போங்க. ஏய் என்னடி இப்படி மூஞ்ச தொங்க போட்டுட்டு சொல்கிற, கொஞ்சம் சிரியேன். சிரிப்பு வரல. ஓ அப்படியா என்று அவள் இடுப்பில் கிச்சு கிச்சு மூட்டி விட்டான். ரஞ்சனியோ சிரிப்பை அடக்க முடியாமல் சிரித்து கொண்டே இருக்க அவளை இறுக்கி அணைத்து இதழ் முத்தம் ஒன்றை கொடுத்து அமைதிப்படுத்தினான். பின் அவளுக்கு பை பை சொல்லிவிட்டு கிளம்பினான். மேலே செல்வியும் குணாவும் எல்லாம் முடிந்து இறுக்கி அணைத்து கொண்டு படுத்திருந்தனர். பின் செல்வி தரையில் கிடந்த அவளுடைய உடையை எடுத்துக்கொண்டு கீழே சென்றாள். ரஞ்சினி அறைக்குள் சென்றாள். ரஞ்சினி ஏதோ யோசித்தவாறே அமர்ந்திருக்க, என்னாச்சு ரஞ்சினி, கௌதம் கிளம்பிட்டாரா என்று கேட்டாள். கிளம்பிட்டார் அண்ணி. அதை ஏன் இவ்வளோ சோகமாக சொல்கிற, என்னாச்சு, உங்களுக்குள்ள ஏதாவது சண்டையா என்றாள். இல்லை அண்ணி என்று சொல்லிவிட்டு நடந்த அனைத்தையும் ஒவ்வொன்றாக சொல்லி கொண்டிருந்தாள். ரஞ்சனி அவ பாட்டுக்கு பேசிக்கொண்டே இருக்க செல்வி அவள் உட்கார்ந்த இடத்திலேயே படுத்து கிடந்தாள். ஐயோ அண்ணி என்ன ஆச்சு என்று பதறிக்கொண்டே எழுப்பினாள். செல்வி எழவில்லை. குணாவிற்கு ஃபோன் செய்தாள். சீக்கிரம் கீழே வா அண்ணா, அண்ணிக்கு என்னாச்சுன்னு தெரியல என்று கூப்பிட்டாள்.
உடனே தன்னுடைய ஆடையை எடுத்து போட்டு கொண்டு வேகமாக ரஞ்சனி அறைக்கு சென்றான். செல்வி மயங்கிய நிலையில் இருக்க முகத்தில் தண்ணீரை எடுத்து தெளித்தான். பின் செல்வி மெல்ல கண்ணை திறந்து பார்த்தாள். பதறிப்போய் நின்று நின்ற குணாவை பார்த்ததும் என்னாச்சுங்க உங்களுக்கு என்று கேட்டாள். உனக்கு என்னடி ஆச்சு? தண்ணி தெளிச்சு எழுப்பி விட்டேன் உன்னை. ஐயோ தெரியலைங்க. சரி சரி வா ஹாஸ்பிட்டல் போவோம். எதுக்குங்க? ஏன் மயங்கி விழுந்தேன்னு செக் பண்ணிட்டு வருவோம். அதெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் டயர்டாக இருக்கு, தூங்கிக்கட்டுமா? அதெல்லாம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து தூங்கிக்கலாம். இப்போ எங்கேயும் வர தோணலை, நான் நல்லா தான் இருக்கேன், டயர்டாக இருக்குது, ப்ளீஸ். சரி வா நம்ம ரூமில் போய் தூங்கு. அண்ணே அண்ணி என் ரூமில் தூங்கட்டும், நான் பார்த்துக்கிறேன். சரி ரஞ்சனி, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன், அண்ணியை பார்த்துக்கோ. இன்னைக்கு சாப்பாடு வெளியே வாங்கிக்கலாம். அதெல்லாம் வேண்டாம் அண்ணே, நானே சமைக்கிறேன் என்றாள். செல்வி உறங்க ஆரம்பித்தாள். குணா வெளியே சென்றான். ரஞ்சனி சிறிது நேரம் செல்வியுடன் இருந்துவிட்டு சமையல் செய்ய ஆரம்பித்தாள். குணாவும் வெளியே சென்றுவிட்டு உள்ளே நுழைந்தவன் செல்வி அருகே வந்தான். அவள் இன்னும் தூங்கிக் கொண்டிருக்க அவள் தலையை மெல்ல வருடியவன் நெற்றியில் கை வைத்து பார்க்க உடல் நெருப்பாய் கொதித்தது. உடனே மருத்துவரை போன் செய்து வரவழைத்தான். ஒரு மணி நேரத்தில் டாக்டரும் அங்கு வர செல்விக்கு சில டெஸ்ட் எடுத்து பார்க்க வேண்டும். இப்போதைக்கு காய்ச்சலுக்கு ஊசி போட்டு விடுகிறேன். காய்ச்சல் சரியானதும் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வாங்க என்று சொல்லிவிட்டு கிளம்பினார்.